தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்பிய தலைவர் பதவி கௌரவ பதவியா? அன்பிய தலைவர் பதவி கௌரவ பதவியா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அன்பிய தலைவர் பதவி, அன்பியம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்குள் வாழ்கின்ற கத்தோலிக்க குடும்பங்களை ஒருங்கிணைத்து வழிநடத்துவது. அதற்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்வு செய்யப்படுவார்கள். மேலும் அந்த அன்பியத்திலிருந்து பங்கு பேரவைக்கு ஒரு உறுப்பினர் தேர்வு செய்யப்படுவார். கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சிக்காக தமிழக ஆயர் பேரவை எடுத்த முடிவின்படி ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அன்பியங்கள் தமிழக கத்தோலிக்க திருச்சபையில் ஆரம்பிக்கப்பட்டன. இன்றைக்கு அன்பியங்கள் தான் திருச்சபைக்கு அஸ்திவாரமாக உள்ளன. இந்த அன்பிய தலைவர் பதவி என்பது ஒரு முக்கியமான பதவி. அனைவரிடமும் பிரச்சனைகள் இல்லாமல் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். நான் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாரையும் அரவணைத்து செல்லணும். யாராவது அன்பியங்களில் இணையாமல் இருந்தால் கூட அவங்கள இணைத்து செயல்படணும். யாரையும் அன்பியத்திலேருந்து நீக்கவும் கூடாது. நீக்கிறதுக்கு உரிமை கிடையாது, அது வேறு விஷயம். அன்பியத்திலேருந்து நீக்க அன்பிய தலைவர் பதவிங்கிறது ஒரு முக்கியமான பதவி. இந்த யாரையும் அரவணைத்து செல்ல முடியாது, தான் தான் அப்படின்னு செயல்பட்டாங்கன்னா அவங்க அன்பிய தலைவர் பதவியில் இருக்கிறக்கே லாய்க்கு கிடையாது. தாராளமாக அவங்கள அன்பிய தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு வேற ஆளை போடலாம். ஆனால் இந்த அன்பிய தலைவர் பதவி சமீப காலமாக ஒரு சில இடங்களில் கௌரவ தலைவி போன்று கௌரவ தலைவர் பதவி போன்று செயல்படுகின்றனர். நான் தான் அன்பிய தலைவர், அந்த பகுதிக்கு நான் தான் அன்பிய தலைவர், என்னை தவிர வேறு யாரும் வர முடியாது அங்கே. இந்த மாதிரி தெனாவட்டா சொல்கிறது, நான் தான் அன்பியத்துக்கு தலைவர் அப்படின்னு மண்டகனமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, பங்குத்தந்தை ஏற்பாடு செய்கிற அன்பிய தலைவர்கள் கூட்டம்னு சொல்லி ஏற்பாடு செய்வாப்புல மாதத்துக்கு கூட அன்பிய தலைவர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அந்த கூட்டத்தில் கூட போய் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க இந்த அன்பிய தலைவர்கள். ஏன்னா அவ்வளோ பிஸியாக என்னன்னு தெரில. அன்பிய தலைவர்கள் பங்கு த ஒரு உறுப்பினர்கள் கூட்டத்தில் அன்பிய தலைவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை சொல்லணும், பங்கு தந்தைக்கு அறிவுரைகள் சொல்லணும், பங்கை எப்படி நடத்தணும் அப்படின்னு ஆலோசனைகள் சொல்லணும், பங்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் விவாதிக்கணும். இதுக்கு தான் வந்து இந்த கூட்டம். ஆனால் அன்பிய தலைவர்கள் தலைவர் பதவி ஆன பிறகு ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டத்துக்கு போகிறாங்க, தொடர்ச்சியாக போகாமல் இருந்துறாங்க. அன்பிய தலைவர் கௌரவ பதவி போன்று போச்சு. இன்றைக்கி அன்பிய தலைவர்கள் பங்கு பெற உறுப்பினர்கள் கூட்டம் நடக்குதுன்னா அதில் பாதி பேர் கூட க கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். ஆக இந்த அன்பிய தலைவர் பதவிங்கிறது கௌரவ பதவி கிடையாது. அன்பியத்தை கட்டி எழுப்பணும், நடத்தணும், கூட்டங்கள் நடத்தணும், அந்த அன்பியத்துக்கு உட்பட்ட குடும்பங்களை போய் சந்திக்கணும், அன்பியத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கணும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கணும், அவங்கள ஆன்மீகத்தில் வழி நடத்தணும், பங்கு பேரவை மற்றும் அன்பிய தலைவர்கள் கூட்டத்தில் போய் ரெகுலராக கலந்துக்கணும். இதெல்லாம் செய்ய முடியாட்டினா, இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் போய் கலந்துக்க முடியாட்டினா தயவு செஞ்சு அந்த பதவியிலேருந்து விலகிருங்க. ஏன் இது வந்து கோயில் காரியம். இந்த கோயில் காரியத்தில் வந்து தலைவர் பதவியில் உட்கார்ந்துட்டு செயல்படாமல் இருப்பது நம்ம திருச்சபையை வளர்ச்சிக்கு தடையாக நாமளே இருக்கோம்னு அர்த்தம். நாம் அந்த பதவியில் உட்கார்ந்துட்டு செயல்படைனா திருச்சபைக்கு திருச்சபையின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளோம் என்று அர்த்தம். யார் நல்லா செயல்படுறாரோ அவர் அன்பிய தலைவர் பதவி உட்கார்ந்துக்கிட்டும், திருச்சபையை அவர் திருச்சபை வழிகாட்டுதலின்படி அவர் செயல்படட்டும். நீங்கள் செயல்பட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அன்பிய தலைவர் பதவியில் உட்காந்துக்கிறீங்க? அன்பிய தலைவர் பதவியை முதல் ராஜினாமா பண்ணிவிட்டு வேறு செயல்படக்கூடிய ஒரு ஆளை அன்பிய தலைவர் பதவிக்கு நியமிங்க, அதான் பொருத்தம். அன்பிய தலைவர் பதவி என்பது கௌரவ பதவி கிடையாது. அது திருச்சபையை கட்டி எழுப்புகிற ஒரு பதவி. திருச்சபை கொடுக்குற அறிவுரைப்படி நம்ம வழி நடத்த வேண்டிய பொறுப்பு அன்பிய தலைவர்களுக்கு இருக்குது. அந்த கூட்டத்தில் கூட போய் கலந்துக்க முடியலன்னா அப்போ நீங்களாம் எதுக்கு அன்பிய தலைவர் பதவி? பேசாமல் ராஜினாமா பண்ணிவிட்டு வேறொரு புதிய தலைவர் தேர்ந்து அவங்க அன்பியத்தை வழி நடத்தட்டும். அன்பிய தலைவர் பதவி என்பது கௌரவ பதவி கிடையாது. அது வந்து செயல்பாடு மிக்க ஒரு பதவி. அந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு செயல்படுறதா இருந்தால் செயல்படணும். என்னால் செயல்பட முடியாது, நான் பங்கு பங்கு தந்தை கூ நடத்துகிற கூட்டத்தில் போய் கலந்துக்க முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு ராஜினாமா பண்ணிவிட்டு புதிய தலைவர்கள், செயல்படக்கூடிய புதிய தலைவர்கள் அன்பிய பொறுப்புக்கு வருவதற்கு வழிவிடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.